அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் திரு வள்ளலார் அவர்கள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி ஒன்பதாவது பாடல். பரவியோமம் பரமஜோதிமயம் விபுலம் பரம்பரம் அனந்தம் அசலம் என்னும் திருவடி புகழ்ச்சி ஒன்பதாவது பாடல். இந்த ஒன்பதாவது பாடலுக்கு வள்ளல் பெருமான் அவர்களுடைய இந்த அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடலுடைய உரை விளக்கம். பரவிவோனம் வெளியே நிரம்பிய ஆகாசம், கடவுள் பேர் அருளாக கொள்வார். மனிதனின் உடல் வெளி நிறைந்தது ஆகாயம் இருத்தலின் இவ்வுடம்பு காயம் எனப்படும். கடவுள் பரமாகாச வடிவினர் என்பதும் பொருத்தமே. வெளி நிறை ஆகாசத்தில் விளங்கி கொண்டிருப்பது ஓம். இது வி என்னும் அருள் உண்மையை அகத்தும், அம் என்னும் ஒளி வண்ணத்தை புறத்தும் கொண்டதாய் கூடி வி ஓம் அம் விபோமம் என்றாகி உள்ளதாம். இதனால் நம் பெரான் பேருருவம் பரவியோமமாக குறிக்கப்படுகின்றது. பரன்னா சத்தியமாகிய பறையை விமோம ரூபிணி என்கின்றனர். பரம ஜோதிமயம், அந்த கடவுளினுடைய பிறவா யாக்கை பேருருவம் ஜோதிமயம் என்பது உண்மையா. இந்த ஜோதி உலகறிய எந்த ஒளி போலும் அல்லாது தோற்றதாய் என்னும் பூரணமாய் நிரம்பிக் கொண்டு அகல் வான் வெளியிலே கோடிக்கணக்கான ஜோதி கோலங்களை தோற்றுவித்து விலங்கை செய்து கொண்டு இருக்கின்றதாம். இதனால் ஆண்டவரினுடைய பரம ஜோதிமயமான பேருருவம் கருதுவதற்கு ஆகதாம். விபூலம் புறத்திலே நிறைவுடையதாய் இருப்பதும் அகத்தில் புலன் என்னும் அறிவுக்கு அறிவாய் இருந்து உணர்த்துகின்றதாம் ஆகிய நம் அருட்பெரும் ஜோதியே இதனால் குறிப்பிடப்படுகின்றதா. விபு விஷ்ணு விண் விண்டு என்பன எல்லாமும் நிறைபொருளை சுட்டுணவ. பரம்பரம், இது பரம் கூட்டல் பரம், இரட்டை கிழவியாக கொள்வதை விட பரம் கூட்டல் அம்பரம் என பிரித்து பொருள் காணின் உயர் அனுபவம் பெறலாம். பரம் பரத்தை கடவுள் வளர் கடவுள் என்று கொள்ளுவதின் உண்மையில்லை. ஆனால் பர என்பது நம் அக சிதம்பரத்தை மேலான சிறப்புமிக்க ஓம் சுருங்கிய அம் சேர்ந்த பரமாய் கொண்டு சுத்த சன்மார்க்க அனுபவம் பெறலா பெறலாகும். எனவே பரம்பரம் என்னும் சிற்சபை சிதம்பரத்தை காட்டி அங்கே காணும் காட்சியோடு உத்தர ஞான சிதம்பர சித்தியை நல்குவா நல்குவாய் ஏற்றுக்கொள்ளலாம். அனந்தம்னா அந்தம் என்றால் முடிவு, அன் கூட்டல் அந்தம், முடிவில்லாதது என்றாவது என்ன அற்றது, பல பலவாது என்றெல்லாம் பொருளாம். நம் ஏக நாயகன் தானே வெளி பிரபஞ்சம் எங்கினும் அநேக வண்ணமாய் தோற்றி கொண்டிருத்தல் குறிப்பது இந்த அனந்த இயல் விளக்கம். அசலம் சலனமற்ற அசையாத நிலையாக உள்ள மலை என பொருளாக்குவார். நம் அருட்பெரும் ஜோதி கடவுள் நிலை அனாதி நித்த நிறைவாய் எதனாலும் சிறிதும் பெயர் பார்க்கப்படாததாய் இருக்கின்றதாம். இதனால் இது ஜோதிமலை என்று கூறப்படும். இது என்றும் நிலை குலையாயது இருக்க அனந்த வண்ண பிரபஞ்சம் எல்லாம் தோன்றியும் மாறுபட்டு சிதைந்து அழிந்தும் கொண்டிருக்கின்றதாம். இப்புற தோற்றங்களால் விளைவுகளால் அது அதன் அளவில் இயல்பில் கொஞ்சமும் குறைந்து போவது இல்லை. யாவையும் அழிந்து ஒடுங்கிய போதும் நம் பதி நிலை சேர்க்கை கூடுதலோ ஆகி விடுகின்றதாம் இல்லையாம். இப்படி வெள்ளிடை மலை என இருக்கும் கடவுள் ஜோதி நிலை கண்ணுக்கோ மன கண்ணுக்கோ பிற கருவிகளுக்கோ சிறிதும் புலப்படுவது இல்லையாம். என்ன வியப்பு! அதை தான் வள்ளல் பெருமான் இந்த ஒன்பதாவது திருவடி புகழ்ச்சி பாடல்ல சொல்றார். என்ன சொல்றாரு?
பரவோமம் பரம ஜோதிமயம் விபுலம் பரம்பரம் அனந்தம் அசலம்னு சொல்றார். ஆகவே ஏக இறைவன் இந்த ஆகாய கடவுளுக்கெல்லாம் பேரரு கடலாக இருக்கிறாரு. அவர் பரம ஜோதிமயமாக இருந்து கொண்டிருக்கிறார். அதை உணர்ந்து கொள்ள வேண்டும் நாம். விபுலம்னா அந்த புறத்திலே இருக்கிறதை அகத்திலே அறிய அறிவுக்கு அறிவாய் உணர்த்துவது தான் நம்மளுடைய அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய குறிக்கப்படுகிற எல்லா நிறைவு பொருளாய் காட்டுதான். அதுல பரம்பரம் அந்த அம்பலத்தில் ஆடுகின்ற அந்த ஏக இறைவனை சிற்றம்பலத்திலே பேரம்பலத்திலே காணக்கூடிய சிதம்பர ரகசியத்தை காட்டி, சிற்சபை சிதம்பரத்தை காட்டி, அதோடு உத்தர ஞான சிதம்பர சித்தியை நல்குவா ஏற்றுக்கொள்ளலாம் என்று என்பதற்காகத்தான் சத்தியஞான சபையிலே சிற்சபை பொற்சபை காட்டி உண்மையான உத்தர ஞான சிதம்பர சித்தியை வள்ளல் பெருமான் நமக்கு நல்கியிருக்கிறார். அனந்தம் என்றால் அந்தம், முடிவு. அந்த அந்தம் ஆதி அந்தம் இல்லாததுன்னு சொல்றாங்க இல்லையா? அதை தான் மாணிக்கவாசக பெருமான் கூட என்ன பண்றாரு, மார்கழி மாத பாடல்ல என்ன சொல்றார்? ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியை நான் அப்படின்ற, நான் பார்க்கிறேன், என்னுக்குள்ளாகவே பார்க்கிறேன். அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவரினுடைய அருளை ஆதியிலையும் அந்தத்திலையும் முடிவில்லாது எங்கும் காணாதபடி அங்கும் பிரகாசமாய் இருக்கிற இறைவனை நான் பார்க்கிறேன் என்று தாயுமானவ சுவாமிகள் சொல்றார். அதே போல அசலம் சலனமற்று அசையாத நிலையிலே இருந்து கொண்டு அந்த ஏக இறைவன் எப்படி இருக்கிறான்? வெட்ட வெளியா இருக்கிறான். வெட்டவெளி என்று மெய்யென்று இருப்பவருக்கு பட்டயம் எதக்கடி குதம்பாய் பட்டயம் எதக்கடின்னு குதம்பை சித்தர் பாடுறார். இப்படியெல்லாம் அழகா பாடக்கூடிய இந்த பாடலுக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய இந்த மெய்ஞான விளக்கத்தை தான் நம்ம பார்த்தோம். ஆகவே உண்மையை நமக்குள்ளாகவே உணர்ந்து கொள்ள வேண்டும். யாரும் நமக்கு சொல்லி கொடுக்க மாட்டார்கள். ஏன்னா கண்டிலர் விண்டிலர், விண்டிலர் கண்டிலர். யாருக்கும் சொன்னா அதுக்கப்புறம் அவங்க ஜோதிமயமாக வள்ளல் பெருமான் மாதிரி மாறிட போகணும். இதுதான் ரகசியம், பிரம்ம ரகசியம் என்று சொல்வதற்கு இல்லை என்று அவர்கள் சொல்லாமல் அவரவர் அனுபவித்தே தெரிந்து கொள்ளவிடம். கண்ணதாசன் சொல்றாரு, அனுபவித்தே நான் தெரிந்து கொள்வதை விட ஆண்டவனே நீ எதற்கு என்றேன், சற்று அருகில் வந்து அந்த அனுபவம் நான் தான் என்றான். ஆகவே என்ன பாருங்க, நம்ம அனுபவிக்கணும், நமக்குள்ளாகவே அனுபவிக்கணும். நமக்காக நான் நண்பனோ இல்லை ஊரில் இருக்கக்கூடிய முக்கிய பிற பிறவர் கூட நின்று நின்று புகைப்படம் எடுத்துட்டு இது மாதிரி செய்யலாம் அது மாதிரி செய்யலாம் என்று எண்ணுபவர்கள் வாழ்க்கை தரம் விளங்காது. ஆகவே உண்மையை விளங்கணும். அப்போ உண்மையை விளங்கணும்னா என்ன பண்ணணும்? மூச்சை கவனி, பேச்சை குறை. ஆகவே அந்த ஏக இறைவனை சரணடைவோம் என்கிற செய்தியை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாடல் தான் திருவடி புகழ்ச்சி ஒன்பதாவது பாடல் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்றுமலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகமென்று பாடி அருளச் செய்த வள்ளல் பெருமான் திருவடிகளை தொட்டு வணங்கி, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவலயமெல்லாம் ஓங்குக என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் அவர்களுடைய திருவடியை தொட்டு வணங்கி, இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகள், ஜீவமுக்தருடைய திருவடியை தொட்டு வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்ற மகா மந்திரத்தை வான்காந்தத்தில் கலக்க விட்டு வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.